திமுக நிர்வாகிகளுக்கு அளித்ததாகவும் அதோடு ஓட்டல் சினிமா பட தயாரிப்பு இன்னும் பல அரசியல் கட்சியினுடைய சேர்ந்தவர்களுக்கு நிதி வழங்கியதாகவும் செய்தி வெளியாகி உள்ளது ஆக இதையெல்லாம் முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் மத்திய அரசாங்கம் என்று வலியுறுத்தி இன்றைக்கு மனித சங்கிலி

விடியா திமுக அரசு காவல்துறை உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் மற்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள் இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர் திட்டமிட்டு நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேண்டும் அதற்காகத்தான் இந்த போஸ்டர்லாம் ஒட்டப்பட்டது ஏண்டா இன்றைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் மேலும் மேலும் போதைப் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க இந்த அச்சத்தை வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும் அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதுக்கு அடிமை ஆகின்ற பொழுதுதான் இந்த சீர்கெடுதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சபவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம் இந்த நாங்கள் ஒட்டியிருக்கிறோம் அதாவது நாங்கள் ரெண்டரை காலமாக நான்கு முறை மேதக ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலை குறித்தும் தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனாக கொடுத்திருக்கிறோம் விண்ணப்பமாக கொடுத்திருக்கிறோம் அதையெல்லாம் நாங்கள் சுட்டிக்காட்டணும் அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும் ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற போன்ற மாபியா இடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள் இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேலும் ஆளுநர் நாங்கள் மனு கொடுத்திருக்கோம் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது அதற்கு முதலமைச்சரவர்களும் இல்லது விளையாட்டுத்துறை அமைச்சரவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை ட்யூட்டர்ல கொடுத்த படிச்சு பார்த்துட்டு வந்துட்டது இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம் ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடுல நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம் பாருங்க எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க இந்த காப்பி எல்லாம் இருக்குது எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம் எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார் அதுக்கு எல்லா பொறுப்பும் இருக்குது அது மட்டுமல்லீங்க ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது சட்டசபை அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் மற்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள் இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர் அதாவது வேணுமேனே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும் அதற்காகத்தான் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டப்பட்டது ஏண்டா இன்னைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் மேலும் மேலும் போதைப் பொருள்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்தில் போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த கட்டுப்படுத்த முடியும் இந்த அடிமையானவர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்டோலுங்க சீர்கெடுது இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சபவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம் இந்த அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதக சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலை குறித்தும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெடிஷனாக கொடுத்திருக்கிறோம் விண்ணப்பமாக கொடுத்திருக்கிறோம் சுட்டிக்காட்டணும் அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும் ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ராபர் சாதிக் போன்ற மாபியா இடம் இந்த அரசாங்கமும் சரி சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள் இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் இடத்தை நாங்கள் மனு கொடுத்திருக்கோம் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது அதற்கு முதலமைச்சரவர்களும் இல்லாத விளையாட்டுத்துறை அமைச்சரவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை ட்யூட்டில் எல்லா டிவிலும் வந்துட்டதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கதாக தெளிவுபடுத்திட்டோம் ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை நாங்கள் தெளிவாக பேசியிருக்கிறோம் பாருங்க எஸ் ஆர் பாலசுப்ரணியும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க இந்த காப்பி எல்லாம் இருக்குது எஸ் ஆர் பாலசுரன் நாடாளுமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்கிறோம் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்க கூடாது எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார் அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது அது மட்டுமல்ல நீங்க கேள்வி கேக்குறீங்க பாத்தரண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் மற்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள் இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் வேணுமெனே திட்டமிட்டு நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேண்டும் அதற்காகத்தான் இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டது நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் மேலும் மேலும் போதைப் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும் அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்ட ஒழுங்கு சீர்கெடுதல் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இதை பயன்படுத்துகின்றவர்கள் தாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சபவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம் இந்த நாங்கள் ஒட்டி வைக்கிறோம் பள்ளியெல்லாம் கண்காணிக்கணும் அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதக ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலை குறித்தும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனாக கொடுத்திருக்கிறோம் விண்ணப்பமா கொடுத்திருக்கிறோம் அதையெல்லாம் நாங்கள் சுட்டிக்காட்டணும் அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும் இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற போன்ற மாபியா இடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள் இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேத நாங்கள் மனு கொடுத்திருக்கோம் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது அதற்கு முதலமைச்சர் அவர்களும் இல்லது விளையாட்டுத்துறை அவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை ட்யூட்டர்ல கொடுத்த படிச்சு பார்த்து எல்லா டிவிலியும் வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறதாக தெளிவுபடுத்திட்டோம் ஏன்னா சிஏ எப்பவுமே நிலைப்பாடு இல்லை நாங்க தெளிவா பேசியிருக்கிறோம் பாருங்க எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க இந்த காப்பிலாம் அங்க இருக்குது எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம் எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசி இருக்கிறார் அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது அது மட்டுமல்லீங்க ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது சட்டசபை அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் மற்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள் இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும் அதற்காகத்தான் இந்த போஸ்டர்லாம் ஒட்டப்பட்டது ஏண்டா இன்றைக்கு நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் மேலும் போதைப் பொருட்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்திலே போய் சேர்ந்தால்தான் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியும் அதோட இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதுக்கு அடிமை ஆகின்ற பொழுதுதான் சட்டோலுங்கு சீர்கெடுக்கிறது இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இதை பயன்படுத்துகின்றவர்கள் நாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கொலை கொள்ளை பாலியல் வெண்கொடுமை திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சபவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம் இந்த நாங்கள் ஒட்டியிருக்கிறோம் அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதக சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலை குறித்தும் தமிழகத்தில் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனா கொடுத்திருக்கிறோம் விண்ணப்பமா கொடுத்திருக்கிறோம் அதையெல்லாம் சுட்டிக்காட்டணும் அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும் இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற போன்ற மாபியா இடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறார்கள் இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் மேத ஆளுநர் நாங்கள் மனு கொடுத்திருக்கோம் முதலமைச்சர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டோம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது அதற்கு முதலமைச்சரவர்களும் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை

மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார் அதுக்கு எல்லா பொறுப்பு இருக்குது அது நீங்க கேள்வி கேட்கறீங்க ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது சட்டசபை அது மட்டும் இல்லாம இந்த போதைப் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் மற்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள் இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார் அதாவது வேணுமெனே திட்டமிட்டு இந்த நாட்டு மக்கள் அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருள் தடுக்க தவறிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு காவல்துறை விதிய உயர் அதிகாரிகள் முதலமைச்சர் மற்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இதிலே தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகிக்கப்படுகிறார்கள் இதுக்கெல்லாம் முழு விசாரணை தேவை இதையெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர் பாக்குறீங்க சார் என்னங்க இந்த சேம் திட்டமிட்டு ஏண்டைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேணும் அதற்காகத்தான் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்கு ஏண்டா இந்த நாட்டு மக்கள் விழிப்புோடு இருக்க வேண்டும் மேலும் மேலும் போதை புரோகர்கள் தமிழகத்திலே கண்டு கண்டுபிடிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏறிட்டே பொழுது மக்கள் அச்சப்படுகிறாங்க இந்த அச்சத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த கட்டுப்படுத்த முடியும் இந்த அடிமையானவர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதுக்கு அடிமையாகின்ற பொழுதுதான் சட்டம் ஒழுங்கு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இதை பயன்படுத்துகின்றவர்கள் நாங்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை திருட்டு போன்ற வழக்கு குற்றச்சபவங்களில் ஈடுபட்டு அவர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் மனித சங்கிலி போராட்டம் அதாவது நாங்கள் இரண்டரை ஆண்டு காலமாக நான்கு முறை மேதக ஆளுநரை சந்தித்து நாங்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற சட்ட ஒழுங்கு சீர்குலை குறித்தும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் குறித்தும் நாங்கள் வந்து பெட்டிஷனாக கொடுத்திருக்கிறோம் விண்ணப்பமாக கொடுத்திருக்கிறோம் அதையெல்லாம் நாங்கள் சுட்டிக்காட்டணும் அரசாங்கத்துக்கும் நாங்கள் தெளிவுபடுத்தணும் ஆகவே இந்த அரசாங்கம் இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது அதோட இந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற சாதி போன்ற மாபியா இடம் இந்த அரசாங்கமும் சரி காவல்துறையும் சரி தொடர்பு இருப்பதாக மக்கள் சந்தேகப்படுகிறாங்க இதையெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் மனு கொடுத்திருக்கோம் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் ஒரு அமைதி மாநிலமாக விளங்கிய இந்த மாநிலம் தற்போது போதைப் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது அதற்கு முதலமைச்சர் அவர்களும் இல்லது விளையாட்டுத்துறை அமைச்சரவர்களும் சரியான பதில் இதுவரை மக்களுக்கு தெளிவுபடுத்தவில்லை ட்யூட்டர்ல படிச்சு பார்த்துட்டு வந்துட்டதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கதாக தெளிவுபடுத்திட்டோம் ஏன்னா எப்பவுமே நிலைப்பாடு இல்ல நாங்கள் தெளிவாக பேசுப்ரணியும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க இந்த காப்பிலாம் அங்க இருக்குது எஸ்ஆர் ஆர் பாலசுப்ரமணியம் ஏற்கனவே நாங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம் எங்களுடைய கருத்தை அங்க பதிவு செஞ்சிருக்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத அடிப்படையில் பிரிக்கக்கூடாது எல்லாருக்கும் ஒரே சமமான நீதி வழங்க வேண்டும் என்று ஏற்கனவே எங்களுடைய தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார் அதுக்கு எல்லா பொறுப்பும் இருக்குது அது மட்டுமல்ல நீங்க கேள்வி கேட்கறீங்க என்ன பத்திரிக்கை ரெண்டாயிரத்தி பத்துல திமுக என்ன சொல்லுது சட்டசபையில் திமுக ஒப்புதல் சிஏஏ கட சட்டத்தால் இந்திய முஸ்லிம்களுக்கு பாதிப்பில்லை இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அடுத்தது இருக்கிற திமுக பொதுச்செயலால் குடியுரிமை திருத்த சட்டத்தால் திமுக எதிர்க்கவில்லை ஹலோ துறை அமர்கள் பேசு இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கூட நிலைமை அங்க நாங்க தெளிவுபடுத்தி இருக்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறோம் அது மட்டும் இல்ல நாடாளுமன்ற பாருங்க சட்டமன்றத்தில் திமுக இரண்டாயிரத்தி பத்துல என்ன நிலைப்பாடு இருக்கு பாருங்க அப்பா அப்ப குடியுரிமை சட்டத்துக்கு சட்ட சபையில்

திரு துறைமுருகன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதுல குடியுரிமை திருத்த சட்டத்தை திமுக எதிர்க்கவில்லை ஹலோ எஃப் துறைமுருகன் அவர்கள் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு இந்த குடியுரிமை சட்டத்தை வருகின்ற பொழுது இன்றைக்கு நம்முடைய இலங்கையில் இருந்து அங்கே பல்வேறு இன்னலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகப்பட்டு தமிழகத்தில் குடியேறிய அவர்களுக்கும் இந்த குடியுரிமை சட்டத்தில் சேர்க்கப்பட்டு குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆணித்தரமான கேள்வி இன்றைக்கு நான் சொல்றேன் சட்டமன்றத்தில் தெளிவுபடுத்திருக்கிறேன் தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அதற்கு நாங்கள் எதிர்ப்போம் முறியடிப்போம் துணை நிற்போம் சட்டமன்றத்திலே பதிவு எடுத்து பார்த்து அது அவர்கள் தான் கேட்கணும் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாகத்தான் கேட்கணும் இங்க தமிழகத்தை நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மதத்தை சார்ந்தோ சாதியை சார்ந்தோ எதுவுமே நிலைப்பாடு எடுக்கக்கூடாது இந்தியா மதச்சார்பற்ற ஒரு நாடு இந்தியா மதச்சார்பற்ற ஒரு நாடு மதத்தின் பேரிலே மக்களை பிரிக்கக்கூடாது அனைவரையும் சமமாக கருத வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அனைவருக்கும் வணக்கம் நன்றி hole G hurting them because they were gutter filtling when hocorels